இது என்னதும்மா இது? அது என்னது? அது என்னது? அது என்னது? அந்த கண்ணு என்னது? காட்டினா? காட்டினா?
சின்ன சின்ன பாட்டு பாடு, சின்ன சின்ன
பாட்டு படி ராமா, பாட்டு படி.
அப்போ போட்டோ எடுக்காது. சூப்பர், முடிஞ்ச. அடுத்த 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 பாட்டு.
ஆ.
சின்ன சின்ன சொல்லும்
அம்மா டாடி டாடி
இசைதானே.
சேச்சி.
ஓ இசைதானே.
கச்ச.
ஆமா, அது என்னது? அது என்னது?
அது என்னதும்மா? அது என்னது?
பாலக்கண்ணு.
யாரு கண்ணு?
அப்பா வாழைக்கண்ணு.
வாழைக்கண்ணா இது? இது யாரும்மா?
யாரு?
தொட்டு மாமா.
சொட்ட மாமா, சொட்ட மாமா. அது யாரு?
வெனேஷ்.
இது யாரு?
மக்கா.
இது?
மக்கா.
நான் யாரு?
மொட்டை.
மொட்டையா? மொட்டையா?
உங்க பேர் என்னது?
உங்க பேர் என்னதும்மா? உங்க பேர் என்னது?
உங்க பேர் என்ன சொல்லு. தூக்கம் வந்துட்டான். பாய் சொல்லிடு.
ராமா, உனக்கு பிடிச்ச வண்டி என்னது?
லாரி சொல்லு, லாரி.
ஆடி.
டிராக்டர் பிடிக்காதா?
அது என்ன ஓடுது?
டிராக்டர் பிடிக்கும்ல? அது என்னது?
அது என்னது?
தாத்து.
டிராக்டரா?
தாத்து போட்டு.
அது யார் டிராக்டரு?
தாத்து போட்டு.
அது யார் டிராக்டரு? அது யார் டிராக்டராமா சொல்லு.
உங்க பேர் என்ன தம்பி?
தாத்து போட்டு.
டிராக்டர் போதோ?
காமி.
சரி.
காமி.
ஆ சரி, பாய் சொல்லு.
சரி.
வாடி வாடா.
ஏஞ்சடி?
நாஞ்சிடி.
வானதி.
நனக்கன்.
பைங்கிளி.
பிங்கிலி.
ஆசை தீர.
சிடிடி.
காதலி.
கரிடி.
உன்னை நினைச்சொன்னு.
நச்சிடி.
முருகால போடி.
போடி.
சோகத்தில் ஒன்றும்.